ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு வேலை வந்து கோவிலுக்கு போகிறதா வந்து இன்றைக்கி செய்யணும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து கோவிலுக்கு கிளம்புறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவும் வந்து ஓட்டுக்கு அந்த ஸ்லிப் கொடுப்பாங்கல்ல ஓட்டு போடுறதுக்கு, அதை வந்து கொடுக்கறதுக்காக போயிட்டாங்க. காலையில் நேரமே போயிட்டாங்க, ஆட்டுக்கு தீன் கொண்டு வந்து வச்சுட்டு. அப்புறம் சக்தியும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோனையும் வேலைக்கு கிளம்பிட்டாரு. அதனால் நான் மட்டும்தான் இருந்தேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆடு மாடெல்லாம் கொண்டு வந்து கட்டி வச்சுட்டு, ஏன்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வெயில் அதிகமாக வந்துடும், அதனால் வந்து அதை கட்டி வச்சுட்டு போகலான்ட்டு அதை கட்டி வச்சுட்டு அம்மா வந்து துணி வேற துவைக்கிறதுக்காக ஊற வச்சுருந்தாங்க, அதையும் துவைச்சி போட்டு இப்போ தான் குளிச்சு நாங்கள் 3 பேரும் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்புறோம். ஏன்னா இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பேபியும் வந்து வந்திருக்காங்க. அதனால் வந்து நம்ம இந்த வருஷம் கண்டிப்பாக கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனாவோட தமிழ் புத்தாண்டு காஸ்டியூம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆராதனாக்கு பாருங்க எவ்வளோ பெரிய ரோஸ்னு அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார் நேற்று. ரெட் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று. நான் வந்து ரெட் வச்சுட்டேன், ஆராதனா எல்லோ, மல்லிகைப்பூவும் இருந்துச்சு. சுகாஸ்க்கு வந்து இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன் சுகாஸ்? இப்போ வாங்க நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. கிளம்பலாமா? ஓகே வாங்க. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லு சுகாஸ்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே வாங்க கிளம்பலாம். ஆராதனா முன்னாடி போ. ஆராதனா டக்குன்னு நேரா புடி பைய குடு, எங்கிட்ட குடு. இங்க பாரு, இங்க பாரு. ஹாய் சுகாஸ், இரு, எதுக்கு இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிற? ஆராதனா மெதுவாக தான் நடந்து வருது தெரியலையா? ஆராதனா மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கு தெரியலையா? ஓ அங்கே வாத்து நட உன்னை வச்சுட்டு.
வண்டியில் வர முடியாது.
சுகாஸ் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம் இப்போதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லணும்ல, அதுக்காக. ஓகே இப்போ வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், தட்டக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். பொரியல் தட்டக்காய் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரசம், புளி தக்காளி போட்டு ரசம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் கொடுத்த பிரசாதம்.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் கொடுத்த சாப்பாடு இருக்குது. தக்காளி சாப்பாடும் வெண்பொங்கலும் கொடுத்தாங்க, அது இருக்குது. அதுக்கப்புறமா நான் காலையில் வச்ச ஒயிட் ரைஸ் அப்படியே இருக்குது, இன்னும் யாருமே சாப்பிடவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமையல். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சுச்சு. நான் சுகாஸ் குட்டி ஆராதனா 3 பேருமே வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, வெண்பொங்கல், பிரசாதமெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டாச்சு, திருப்தியாக சாப்பிட்டு 2 கோவிலுக்கு போனோம். மாரியம்மன் கோவிலுக்கு கும்பிட்டு அதுக்கப்புறம் கருப்பராயன் கோவிலில் போய் கும்பிட்டு சரியான வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். வா ஒன்றுமே முடியல, கண்ணே திறக்க முடியல. போய் டயர்டாக தண்ணி தாகம் வேறு எடுத்துகிட்டே இருக்கேன் அந்த தக்காளி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு. அப்படியே தண்ணி குடிச்சிட்டு சாமி கும்பிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே ஆடு மாடெல்லாம் கத்துச்சு, அதுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு தீன் போட்டுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இப்போ தான் வந்து உட்கார்றேன். உங்கள் வீட்டிலலாம் தமிழ் புத்தாண்டுக்கு என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வடை சுடலான்ட்டு இருக்கேன், அது வந்து ஈவினிங் தான் செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. இன்னும் பருப்பு கூட ஊற வைக்கவே இல்லை. ஊற வச்சு எப்போ செய்ய போகிறேன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போன வருஷம் வந்து ஒரு ஆள் நம்ம ஃபேமிலியில் குறைவாக இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஆள் நம்ம ஃபேமிலியில் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க இந்த வருஷம். அவங்களுக்காகவும் வந்து சாமிகளை போய் எல்லாருக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் வந்து யூடியூப்காகவும் வந்து வேண்டிட்டு வந்தாச்சு. திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்துட்டேன். என்ன சக்தி வரல, எங்கள் அம்மா வரல, அவங்களாம் யாரும் வரல. நாங்கள் 3 பேர் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எப்போவுமே வந்து அவங்க யாரும் வரலைன்னா அதிகமாக கோயிலுக்கே நான் போக மாட்டேன். ஆனால் இந்த டைம் சரி போய் கும்பிட்டு வந்துடலாம் புத்தாண்டு அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அடுத்த வருஷம் இன்னொருத்தர் நம்ம ஃபேமிலியில் ஜாயின்ட் ஆனாங்கன்னு எப்படி இருக்கு? சும்மா காமெடிக்காக சொன்னேன், விளையாட்டு. வந்தாலும் பரவாயில்ல, welcome பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ஹாப்பியாக welcome பண்ண வேண்டியதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்கள் வீட்டில் என்ன தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். நீங்களாம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.